Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று நம்ம neeya naana முகங்களில் ரெண்டு இளைஞர்களை சந்திக்க போகிறோம். இளைஞர்கள்னு கூட சொல்ல முடியுமான்னு தெரியல. சமீபத்தில் நடந்த நீயா நானாவில் இவங்க ரெண்டு பேசுனாங்க. வாழை படத்துக்கும் இவங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அந்த அதே வாழை திரைப்படத்தில் வர்ற அதே வாழ்க்கையும் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சிக்ஸ்த்துலேருந்து வாழைக்காய் ஜாம் இருப்பேன்.
வாழைக்காய் தாறு.
ஆமாம்.
ஓ,
அப்போ சிக்ஸ்த்தில் தார் தூக்கும்போது 5 ரூபா கொடுத்தாங்க. இப்போ 10 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. சின்ன வயசுல தூக்கும்போதெல்லாம் கழுத்துக்கெல்லாம் ஆடும், கைக்கெல்லாம் உதறும், ரொம்ப இதாகும், கிடுகிடுன்னு ஆடிடும்.
இந்த தம்பிகிட்ட கொடுங்க.
நான் வாழைத்தார் தான் சார் சமைப்பேன்.
நீங்களும் வாழைத்தாறு தூக்குறீங்க.
ஆமாம் சார். 2 தார் சமைப்பேன் சார். ஒரு நாளைக்கு 30,000 அப்படி சமைப்பேன். நைட்டுக்கும் இது க்ரெஷருக்கு வேலைக்கு போயிடுவேன் சார். சில டயத்தில் காலேஜ்லேயும் போய் தூங்கிடுவேன் அப்படி.
Neeya Naana நிகழ்ச்சி ஒளிபரப்பானது பிறகு இவங்க நிறைய பேருக்கு உதவி கிடைச்சது. நிறைய பேர் இவங்க பேசின வீடியோக்கெல்லாம் வந்து பல மில்லியன் பேர் பார்த்தாங்க. நம்ம அவங்கள தான் திருப்பி பேச போகிறோம். நம்ம சேனல்லே வந்து அவங்க ஊரில் போய் அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசியிருந்தோம். இன்னும் இப்போ வந்து அவங்கள்ட்ட விரிவாகவும் என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் neeya naana ஷோவுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கண்ணே.
Neeya Naana ப்ரோக்ராம் பேசி முடிச்சுட்டு போயிட்டீங்க. அதுக்கு பிறகு ஒளிபரப்பானது பிறகு என்ன நடந்துச்சு உங்கள் லைஃப்பில்? நீங்கள் ஃபர்ஸ்ட் சொல்லுங்கள்.
என்னோடய லைஃப்பில் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சுண்ணா லைஃபு. இப்போ ஒருத்தவங்க ஃப்ரீயாக படிக்க வைக்காங்க கோச்சிங் சென்டரில். அது இப்போ கிளாஸ் போய்கிட்டு இருக்கேண்ணா.
நானும் அந்த வீடியோ பார்த்தேன். இது நீங்கள் வந்து ஷோவில் வந்து விஏஓ ஆகணும்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாண்ணா.
அது இப்போ விஏஓ படிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா?
ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்கண்ணா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. கொஞ்சம் ரீச் ஆகிட்டேன். எல்லாம் போகிற போகிற இடத்துல தம்பி நீனா தம்பி நல்லா பேசின தம்பி கண்டிப்பாக விவோ ஆவ தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சொல்லியிருக்காங்கண்ணா.
அப்படியா? சரி, எப்படி கேட்குறதுல அப்படி இருக்கு?
எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா.
உங்களுக்கு உதவி கிடச்சிதா இல்லை உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா?
உதவி கிடச்சி அமௌண்ட்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க.
அமுச்சு விட்டாங்களா?
வெளிநாட்டுல தான் கால் வந்துச்சுண்ணா. யூகே, ஆஸ்திரேலியா, அதுக்கு யூஎஸ்ஏன்னு நிறைய கால் பண்ணி ஹெல்ப்னா துட்டுலாம் அனுப்பியிருக்காங்க. நான் எதுவும் வீட்டில் எங்கள் அப்பா இறந்து ஒரு லோன் ஒன்று எடுத்தோம். வீட்டிலேருந்து 70,000 எடுத்தோம். அதுக்கு காசு கேட்டேன், ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டேன். துட்டுலாம் அனுப்பி விட்ருக்காங்க.
எவ்வளோ கேட்டீங்க? 70,000 ரூபாயா?
இல்லை மாதம் இல்லை அப்படி கேட்கலாம், மாதம் 4,000 கட்டணுங்க. எங்கள் அப்பா அக்காவும் அம்மா தான் வேலைக்கு போகிறாங்க, எனக்கு சீசன் இல்லைக்கா, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கக்கா சொல்லி துட்டுலாம் அனுப்பி விட்ருக்காங்கண்ணா.
ம் ம் அனுப்பிச்சு விட்டாங்களா? எந்த ஊருக்காரங்க அவங்க?
அனுப்பி விட்ருக்காங்க. அவங்களாம் யூகே, ஆஸ்திரேலியா, அதுக்கடுத்து நம்ம சென்னையிலேருந்து ஒரு அக்காலாம் அனுப்பியிருக்காங்கண்ணா.
இது முகம் தெரியாதவங்க ஹெல்ப் பண்ணும்போது எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா. யாரே தெரியாத நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்போது எனக்கே எங்கள் ஊருக்காரங்க கூட பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு வந்து வெளியேருந்து பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேண்ணா.
ம் யார் என்ன என்ன கேஸ்ட்டு எதுவுமே தெரியாதவங்க.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுண்ணா.
ம்
நல்லா ஜாலியாக பேசினாங்க. இன்னுமே ஹெல்ப்னா தம்பிகிட்ட அக்காட்ட கேளுடா, உன் கூட பிறந்த அக்காவை நான் இருக்கேன்டா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கண்ணா.
அம்மா என்ன சொன்னாங்க? அப்ப அந்த ஹெல்ப்லாம் கிடைச்சா அம்மா சந்தோஷமாயிட்டாங்களா?
அம்மா கொஞ்சம் மைண்டு இதாக ஃப்ரீ ஆகிட்டுண்ணா.
ஃப்ரீ ஆயிட்டாங்க.
ஆமாம், 4000 கட்டுங்கும்போது கொஞ்சம் சம்பளம் வந்து நாளைக்கு 300 தான் வேலைக்கு போவாங்க.
ரொம்ப இதாக இருப்பாங்களா?
அப்படிங்கும்போது அவன் துட்டு அனுப்பும்போது கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்கண்ணா. கொஞ்சம் டிப்பு எல்லாம் மைண்டுக்கும் இதாகிட்டாங்கண்ணா.
இது எப்படி இருக்கு? கொஞ்சம் செலிபிரிட்டி மாதிரி ஃபீல் ஆகுதா?
கொஞ்சம் ஃபீலிங் ஆகுதுண்ணா.
ஆ
எனக்கு சும்மா ஊரில் கிடந்தோம், ஏதோ புண்ணியத்தில் மாயேஸ்வரி சார் கூப்பிட்டு கொஞ்சம் ரீச் ஆகிடுச்சுண்ணா.
ம்
எல்லாமே அதுதான் thanks சொல்லணும், மாயேஸ்வரி சார் தான் thanks சொல்லணுண்ணா.
அவர் ஊருக்கு வர முச்செல்லாம் படிக்காமல் தான் கிடந்தோம்.
ம்.
12th முடிச்சு வீட்டில் சும்மா தான் இருந்தோம்.
அப்படியா?
ஆமாம். அப்படிங்க மிச்சல படம் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ ஆரம்பிச்சல அந்த படத்துக்கு ட்ரைனிங் போயிருந்தோம்.
ம்.
அப்படிங்க மிச்சல என்னடா படிக்கணும், படிக்காமல் வீட்டில் தான் நான் இருக்கோம் அப்படிங்க மிச்சல அவருக்கு நான் ஒரு காலேஜ் சேர்த்து விடுதேன்டா, நீ நல்லா படிடா அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் பாலிடெக்னிக் சேர்ந்தேன். அவர் அது
அவர் சொன்னாரா உங்களை வந்து
ஆ, அவங்க நல்லா இப்போ ஜாலியாக பேசுவாங்க.
சேர்த்துலாம் விடுதேன், காலேஜ் வேணும் ஃபீஸ் கட்டுறனாலும் கேளு, என்ன செலவுனாலும் வீட்டில் கஷ்டமாக இருந்தாலும் கேளு, நான் போனடி நான் முன்ன அனுப்பிச்சி விடுதேன்னாரு.
இல்லை. ம். அவர் இப்போ பக்கத்தில் இருக்க ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காரா உங்களுக்கு?
அவர்லாம் பேசுவார். ஊர்
இல்லை, உங்கள் காலேஜில் சேர்த்து விட்டது யார், அவரா இல்லை நீங்கள் வந்து நீங்களா சேர்ந்துட்டீங்களா?
நான் அவர் சேர்த்து விடுதுன்னு சொன்னார். அவர்கிட்ட ஆனால் கேட்கல, நாங்களாக சேர்ந்துட்டோம்.
ம்.
இப்போது கலாட்டா சேனல்லேருந்து ஊரில் வந்துருந்தாங்க. அப்போது நான் வரமுச்சல அவர் என்னை பார்த்தாரு. நான் கூட சரி கூச்சமாக இருக்குது பேச, ஆளாக இருக்கும் சொல்ல கூச்சமாக இருக்கும், நான் பேச மாட்டேன் அப்படிங்க சொல்ல என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பேசினார். காலேஜ் சேர்ந்துட்டியாடா அப்படிலாம் கேட்டார். நான் சேர்ந்துட்டேண்ணா. எங்கே சேர்ந்தேன்? பாலிடெக்னிக் சேர்ந்துட்டேன். நான் தான் சொன்னல உன்னைய காலேஜ் சேர்த்து விடுதேன்னு, ஏன்டா ஏன் ஒரு வார்த்தை கேட்காம சேர்ந்தேன்னாரு. கேட்க கூச்சமாக இருந்துச்சுனாங்களே.
ஆனால் அவர் ஞாபகம் வச்சிருக்காரு உடனே.
அவர் ஞாபகம் வச்சிருப்பார்.
முதல்ல இப்போ வந்து நீங்கள் எப்போ வந்து இந்த வேலைக்கு வந்தீங்க? முதல்ல வந்து எப்போ வந்து வாழைக்காய் சுமக்க போனீங்க முதல் நாள்?
இல்லை, நான் அம்மா சின்ன வயசில் ஆறாப்பில் கூப்பிட்டு போன நான் இருக்காங்க.
அதெல்லாம் ஞாபகம் இருக்காண்ணா?
ஆறாவது பிள்ளையா?
ஆமாம், நான் அப்போ அப்பா, ஆமாம், அப்பா அப்போ ஊனமுற்றது தானே.
ஆறாவதுனா உங்களுக்கு 11 12 வயசா?
அதனால நான் அக்கா 3 பேரும் வாழைக்காய் தான். ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்க சமந்தாங்கன்னா அப்படியே நான் கிளம்பி போயிடுவேன், வாழைக்காய் சமைக்க போயிடுவேன்.
அப்போல்லாம் உங்களுக்கு கோவம் இந்த ஃபேமிலி மேலே இல்லை இந்த ஊர் மேலாம் கோவம் வருமா உங்களுக்கு? என்னடா என் லைஃப் மட்டும் ஏன் அப்படி, நான் ஏன் மட்டும் கஷ்டப்படணும் எனக்கு?
எனக்கு ஆ ஆ வந்து கோவம் வந்து என் அம்மா மேலே எனக்கு கடுமையாக கோவம் வரும் எனக்கு. என்ன ஆறாவது படிக்கும்போதே வேலைக்கு கூப்பிட்டு போகும்போது நான் ரொம்ப அழுவேன் வீட்டில். நான் வேணா சமைக்க முடியாதும்மா, இப்படி நல்லா போய் விடுமா, அழுதுருக்கேன், நிறையா அழுதுருக்கேன். வயிறு வலிக்கும்பேன், எல்லாம் ப்ராடு விடுவேன். எப்படியும் போய் தான் ஆகணும்.
அழைச்சிட்டு போயிடுவாங்களா?
ஆனால் எப்படியும் அழைச்சிட்டு போயிடுறாங்க.
ஆனால் வந்து சின்ன பசங்களை வேலைக்கு வந்து சேர்த்துக்குவாங்களா? சில ஒரு இயல்பா
இல்லை, அவங்க வந்து ஃபஸ்ட்டே ஒரு அட்வான்ஸ் ஒன்று வாங்கிக்கிடுவாங்க. நான் மொத்தமாக ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு அட்வான்ஸ் ஒன்று வாங்கிக்கிடுவாங்க. மொத்தமாக 5000 10,000 கொடுப்பாங்க.
நான் வந்து ம்
அந்த அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு இப்போ நான் போகலன்னு வச்சுக்கோங்களேன், நான் அண்ணன் அட்வான்ஸ் வாங்கிட்டல எதுக்கு வரல, அப்போ அவனை கூட்டு வா அப்படி இப்படிம்பாங்கண்ணா.
அதே படத்தில் வர மாதிரியே தானே உங்களுக்குமே?
ஆமாண்ணா, அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
ஆமாண்ணா, அதே மாதிரி தாண்ணா. அட்வான்ஸு முன்னாடியே நம்ம அவங்க கேட்கலனாலும் நம்மளா கட்டுறோம். ஆனால் வீட்டில் பைசா இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டு தான் ஆகணும். இந்த சீசன் வரஞ்சல அவங்ககிட்ட கேட்டு தான் ஆகணும். அப்படியே அவங்க தரமாட்டான்னு சொல்ல மாட்டாங்க, தந்துடுவாங்க. தரமுச்சில் நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், அதுக்குங்க தான் வேலைக்கு.
அதுங்க நம்ம வேலைக்கு ஒரு நாள் காய்ச்சல்னு சொன்னால் கூட துட்ட வேண்டி வீட்டில் இருக்கேன் அப்படிலாம் ஏசுவாங்க. ஏசும்போது நம்ம போய் தான் ஆகணும். ஸ்கூல் போகிறத போச்சோன்னாலும் போய் தான் ஆகணும். லீவ் போட்டுனாலும் போய் தான் ஆகணும்.
உங்கள் ஊரில் எல்லாருமே வாழைக்காய் சுமக்க போக மாட்டாங்களா? சில பேர் படிப்பாங்க, சில பேர் வந்து வேற வேலை பார்ப்பாங்க.
அப்பாவும் விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுலேருந்து செவன்த்தில் அம்மா சண்டை போட்டு போனதுலேருந்து அப்பா நம்ம வேலைக்கு போனால் அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு.
இப்போ அம்மா சண்டை போட்டு உங்களை பிரிஞ்சுட்டாங்களா?
ஆ பிரிஞ்சிட்டாங்க, செவன்த்துலேயே பிரிஞ்சிட்டாங்க.
ம்.
இப்போது நாங்கள் அண்ணன் நாங்களாம் வேலைக்கு போனால் தான் சரி நம்ம குடும்பத்தை நம்ம வீட்டையாட்டு பார்த்துக்கலாம், என்ன ஒரு இதனால் நம்ம பார்த்துக்கலான்னு.
இப்போ அம்மா பேசுவாங்களா உங்கள்கிட்ட?
பேசலாம் மாட்டாங்க.
பேச மாட்டாங்களா?
ம் அவங்க எங்கே இருக்கான்னு தெரில.
எங்கே இருக்காங்க அவங்க? எங்கே இருக்காங்கன்னு தெரியலையா?
தெரில.
அம்மா மேலே கோவம் இருக்கா இல்லை வந்து மன்னிச்சிட்டிங்களா?
கோவம் இருக்க தான் செய்யுது.
கோவம் இருக்கு.
சின்ன பையன்லேயே விட்டு போயிட்டாங்க. பாப்பாவும் சின்னதுலேயே இருந்து விட்டு போயிட்டாங்க. பாப்பா தான் சின்ன வயசுலேருந்தே சமைச்சி எங்களுக்கெல்லாம் கொடுப்பா.
எத்தனை வயசுலேருந்து?
பாப்பா 10 வயசுலேருந்தே சமைப்பா.
10 வயசுலேருந்து உங்களுக்கு எல்லாமே சமைக்கிறது அவங்க தானா?
எல்லாமே பாப்பா கொடுப்பா.
ம்.
அவள் தான் பார்த்துக்கிடுவா.
அம்மா பார்க்குற எல்லா நிறைய வேலை.
அம்மா மாதிரில பார்த்துக்கிடுவா.
இப்போ என்ன பண்ணுறாங்க பாப்பாங்கிற சொல்ல?
இப்போ பாப்பா 10th படிக்கிறா.
ம்.
அவள் டாக்டர் படிக்கணும்லாம் ஆசை சொல்லியிருக்கா.
ஆ.
அப்படின்னா
டாக்டர் நல்லா படிக்கிற பொண்ணா அவங்க?
நல்லா படிப்பாங்க,
நல்லா படிப்பா.
ஓ, நல்லா படிப்பாங்க.
செமையாக படிப்பா பாப்பா.
எத்தனை மார்க் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் 10th?
10th 500 500க்கு மேலே.
500க்கு மேலே எடுப்பாங்க. அவங்க டாக்டரை படிக்க வச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. எப்போயெல்லாம் அந்த வேலை வந்து இந்த வேலையை ஏன் செய்கிறோம், இல்லை இந்த வேலையை விட்டு போயிடலாமா, ஏன் நம்ம லைஃப் அப்படி இருக்குன்னு நினச்சிருக்கீங்களா?
இல்லை அப்படின்லாம் ஒன்றும் நினைக்கல. இதான் நம்ம தொழில்னு ஆயிட்டு தொழில் வேலை இருக்காது.
அந்த வேலையை விட்டால் அங்கே ஊரில் வேறு எந்த வேலையும் இருக்காது.
ஒருவேளை அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதா?
நான் ஹெல்ப் பண்ணுறது அதனால தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
அது இல்லைன்னா கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் தடுமாற தான் ஆகும்.
சாப்பாட்டுக்கே
ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம், வீட்டில் ஒரு சாமான் கூட வாங்க முடியாது.
மற்றவங்க லைஃப்ல எல்லாம் வந்து ஈஸியாக எளிதாக இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து.
அது ரொம்ப இருக்குண்ணா. நான் எல்லா வீட்லேயும் பார்ப்பேன். அவங்க அம்மா அப்பாலாம் வீட்டுக்கு ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா பார்த்தா வேலைக்கு போயிட்டு வந்து அப்படியே தூங்கிடும். ஒன்றுமே பண்ண முடியாது அம்மாவால். உடம்பு வலிக்கும், கால்லாம் வலிக்கும்பாங்க.
ம்.
நான் தான் எல்லாம் தடவி விடுவேன்.
ம்.
பெயின் சுளுக்கெல்லாம் நான் என் அம்மாவுக்கு எடுத்து விட்டு அப்படியே வெந்நீர் வச்சு அம்மா குளிச்சு அப்படியே தூங்கிடும். அது நினைக்கும் போது கொஞ்சம் ஃபீலிங்காக தானே ஆகும். நம்ம அம்மா நம்மளுக்காக உழைக்கிறாங்க, அக்கா எனக்காக தான் உழைக்கிறாங்க அப்படிங்கும்போது நானாக படித்து குடும்பத்தை நல்லா கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன் நான்.
இப்போ மாரி வந்து உங்கள் ஊர் தானே? அவர் வந்து உங்க ஊருக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு, உங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து இவ்வளோ பெரிய ஆளா இருக்காரு, இன்னைக்கு வந்து எல்லாருமே அவரை பத்தி பேசுறாங்க.
ஆமாம். எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது.
எங்களை மாதிரி தான் அவரும் வாழைக்காய் சுமந்துட்டு தான் இருப்பார். எங்கள் அப்பாவுக்குலாம் சுமந்துருக்காரு.
உங்க அப்பா கூடயா சொல்லியிருக்காரு உங்க அப்பா?
எங்கள் அப்பாவுக்குலாம் சுமந்துருக்காரு.
அந்த பேட்டிலே சொல்லியிருப்பாங்களே, எங்கள் அப்பா கூட சமைச்ச எங்கள் அப்பா அவர் நல்லா தோஸ்து, நல்லா ஜாலியாக பேசி தான்.
ஒரு கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷன் வேணாலும் ஒன்றா தான் போய் சாப்பிடுவாங்க. அப்படிலாம் இருக்காங்க. அப்படி இருக்கவர் தான்.
உங்க அப்பாவோட வயசு தானே அவருக்கு? உங்க அப்பா அந்த அந்த ஏஜ் அந்த செட்டு தானே அவரு?
ஆமாம் ஆமாம், அந்த செட்டு தான்.
அந்த ஏஜ் தான்.
என்ன சொல்லுவாங்க உங்க அப்பா? உங்க அப்பாவோ உங்க அப்பா என்ன சொல்லுவார் மாரியை பத்தி?
ஏ இல்லை, எங்களுக்கே தெரியாது. அந்த நீ என்ன ஸ்டோரி எங்கள் அப்பா பற்றி சொன்னாங்க, பெருமையாக சொன்னாங்க அப்பா பற்றி. உங்கள் அப்பா எனக்கு தெரியும், அப்பா நான் ஜாலியாலாம் இருந்தோம்டா சின்ன வயசில், உங்கள் அப்பா நல்லா வாழைக்காய் சமைச்சிருக்கேன், உங்கள் அப்பா நல்லா ஜாலியாக எல்லாத்தையும் நல்லா நல்லா ஜாலியாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எங்கள் அப்பா தான் கூட இல்லாமல் போயிட்டார்.
இப்போ பைசன் படத்தில் தான் நல்லா பேசி நல்லா பழகும்.
அந்த எங்கள் நடிக்கலாம் வச்சுருக்காங்க பைசன் படத்தில்.
நீங்க படத்துல நடிக்கிறீங்களா?
ஆமாம், தான் நடிச்சிருக்கோம்.
ஓ, ரெண்டு பேருமேவா?
ஆமாம்.
ஆமாம், ரெண்டு பேருமே நடிச்சிருக்கோம் பைசன் படத்தில்.
என்ன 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 மாதிரியான கேரக்டர் பண்றீங்க
நாங்கள் கபடி விளாடுற மைக்கில் நடிச்சிருக்கோம்.
நீங்க? கபடி பிளேயரா? இயல்புலே கபடி பிளேயரா நீங்க?
ஆமாண்ணா.
ஆமாம், 7 பேர் கபடி பிளேயர் தானே.
எப்படி எப்படி உங்களை செலக்ட் பண்ணாரா? ஆடிஷன் பண்ணாரா இல்லை எப்படி உங்கள்கிட்ட
இல்லை இல்லை, எங்கள் ட்ரைனிங் கூப்பிட்டாங்க எங்களை வந்து.
ஒரு வருஷமாக
ட்ரைனிங் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அப்போ போனோம்ச்செல்லாம் நல்லா விளாடுவாடா, சூப்பராக விளாடுதடா, கேமரா இருக்கிறதே பார்க்காதடா, சும்மா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுகிற மாதிரி நடிடா அப்படின்பாரு.
நல்லா நல்லா விளாடணும் அப்படி இப்படி பண்ணோம்.
நடித்தோடனே நல்லா நடிச்சடா, சூப்பராக இருந்துச்சு அப்படிலாம் சொல்லுவார்.
அவர் நடிச்சு காமிப்பார்?
ஆ ம்
உங்கள்ட்ட நடிச்சு காமிச்சிருக்காரா?
அதெல்லாம் நடிச்சு காட்டுறாங்க.
அவர் விளையாடுவார்.
அவரெல்லாம் விளாடுவாங்க.
ஆ அவரெல்லாம் விளாடுவார், எங்கள் கூடலாம் விளாடுவார்.
எங்களுக்கு சொல்லிலாம் காட்டுவாங்க, எப்படி அட்டமெண்ட் போடுதா அப்படின்னு சொல்லி தான் காட்டியிருக்காங்க.
ம். இப்போ வந்து neeya naana நிகழ்ச்சி வந்துச்சு, இந்த படம் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவியெல்லாம் கிடச்சிருக்கு. நீங்கள் இருமலுக்கும் என்ன பண்ணுறதா ஐடியா இருக்கீங்க? இருமலுக்கும் வாழைத்தார் சுமக்க போவீங்களா?
ஆமாம், இப்பவும் போயிட்டு தான் வளத்தார் சுமக்க போயிட்டு தான் இருக்கோம்.
பல நாட்டிலேருந்து கால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் மறுபடியும் போகிறீங்க?
ஆமாண்ணா. இல்லை, எல்லா மட்டும் அவன்கிட்ட எப்படின்னா கேட்க முடியும்.
அவ்வளோ ஒரு நானும்
ஆ.
நம்மகிட்ட திறமை இருக்குது, நம்ம உழைச்சி நம்ம தான் சாப்பிட்றோம். அவங்களும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனால் துட்டு அனுப்பி விடுதாங்க.
ம்.
அது என்னமோ நம்மகிட்ட துட்டு இல்லாமல் போது அவங்க கேட்டால் அனுப்புவாங்க. எனி டைம் கேட்டால் அவங்க என்ன ஆகும்? ஆனால் நம்ம உழைச்சி நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கும். அப்படி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்கலாம், நான் இவ்வளோ தான் காசு வச்சுருக்கேன், எனக்கு துட்டு தேவைப்படுது அவங்கள்ட்ட கேட்கலாம்.
முடியாத சமயத்தில் கேட்க
முடியாத சமயத்தில் கேட்டால் தான் அது உதவி. எனி டைம் கேட்டால் அது உதவி கிடையாது. அண்ணா,
அது எப்போ தான் அந்த வேலையை நிப்பாட்ட முடியும்? எப்போ தான் நிற்க அது அந்த வேலையிலேருந்து விடுதலை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நல்லா ஜாபுக்கு போயிட்டோம். கொஞ்சம் அம்மா அப்பாவும் வேலைக்கு போட மாட்டோம், அக்காவும் வேலைக்கு போட மாட்டோம். நான் நல்லா போயிட்டேன்னு நினைக்கிறேன், யாரும் அந்த வேலைக்கு நான் அனுப்ப மாட்டோம். இனிமேல் எனக்காக கஷ்டப்பட்டாங்க போதும், இனிமே நான் அவனுக்கு நான் கஷ்டப்படுவேன்.
ஒரு வேலைக்கு போனால் கண்டிப்பாக வீடு தான் முதல்ல கட்டணும்.
முதல்ல
முதல்ல வீடு தான் கட்டணும்.
ஃபஸ்ட்டு வீடு தான் கட்டணுங்க.
ஏன் முதல்ல வீடு கட்டணும்?
ஏன்னா
ஏன்னா வீடு மழை பெய்யுமிச்செல்லாம், நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் மழை பெய்யுமிச்செல்லாம் வீட்டில் ஒழுகுமிச்செல்லாம் அப்போ பேக்லாம் நனையும். அப்போ ஸ்கூல் போகும்போதெல்லாம் தூங்கலாம் முடியாது, தூங்கலாம் முடியாது.
தூங்குறது
அப்படி இருந்துச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முதல்ல வீடு கட்டிட்டா நல்லா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிலாம் தோணும்.
வீட்டில் சைக்கிள் கூட கொடுத்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்னு கொடுப்பாங்க. அந்த சைக்கிள் கூட வேலை பார்க்க முடியல.
சைக்கிள் ரிப்பேராக கிடக்கா?
அது இன்னுமே வேலை பார்க்க முடியாமல் வீட்டில் கிடக்கு.
சம்பாரிச்சு அப்படியே வந்து கொடுத்துருவீங்களா?
ஆ ஆமாம், அப்படியே.
கொடுத்துருவாங்க கொஞ்சம்.
நீங்கள் கொஞ்சம் காசு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாச்சும்
அது எடுப்போம், 100 ரூபா எடுப்போம். அன்றைக்கி மட்டும் நல்லா கொஞ்சம் தெம்பாக சாப்பிடுவோம். புரோட்டா அந்த மாதிரி சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிடுவீங்க அன்னைக்கு?
அந்த 4 புரோட்டா அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம்.
புரோட்டா தானா?
ஆமாம்.
ஆனால் ஊரில் மற்ற பசங்கள்லாம் வந்து வேற மாதிரி செலவு பண்ணுவாங்கல்ல?
வேறு மாதிரிலாம் செலவு பண்ணாங்க.
அதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்கண்ணா.
ஆ.
நான் அந்த இடத்துல இருப்பேன்.
ஆ.
பட்டு ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க. வரும்போது நான் வீட்டுக்கு போயிடுறேன், சாப்பிடாம நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
ஏன் வீட்டுக்கு போயிருவீங்க?
ஏன்னா அவங்க ஒன்று நம்ம அவங்க துட்டு ஷேர் பண்ணணும், பண்ணாமல் நம்மளுக்கும் சாப்பிட முடியாது.
ஆ.
நம்மளுக்கே மைண்ட் தோணிடும், நம்ம துட்டு கொடுக்காம சாப்பிட்டா எதுவும் நினைப்பா, எப்படி நினைப்பாங்க, மனசுக்குள்ள நினைப்பாங்களா, இவன் துட்டு கொடுக்காம வேண்டாம் சாப்பிட்றான், அப்போ நம்மளும் நான் துட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அதான் நான் வீட்டுக்கு போயிடுறோம்.
கையில் காசு முக்கியமாக இருக்காது, வீட்டில் கொடுத்துருவோம்.
ம்.
எப்பமாச்சும் வருஷத்தில் அப்படின்னா ஆசைப்பட்டால் மட்டும் தான் எடுப்போம். மிச்சப்படி வீட்டுக்கே அப்படி செலவாயிடும்.
உங்கள் ட்ரெஸ் எடுக்கிறது, காலேஜ் போகிறதுக்கெல்லாம் வந்து நிறைய செலவாகும்ல?
ம்
காலேஜ் டெய்லி
ஆமாம்.
அதுக்கு நான்
போயிட்டு போயிட்டு வரீங்கல்ல?
ஆ
ஆமாம், அதுக்கு நாங்கள் நல்லா உழைப்போம். அதுக்கு ஏற்றாப்புல
ம்.
அந்த வீட்டில் பொங்கல் தீபாவளி வழினா அது கொஞ்சம் காலேஜ் லீவ் போட்டு அன்றைக்கி வேலைக்கு போயிடுவோம்.
வீட்டில்
அன்றைக்கி அந்த ட்ரெஸ்லாம் எடுத்து மறுபடியும் காலேஜ் போய்க்கிறோம்.
இப்போ காலேஜில் வந்து என்ன மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து neeya naana ஒளிபரப்பானது பிறகு பேசுனாங்களா காலேஜ்லேருந்து?
காலேஜ் பெருமையாக சொன்னாங்க என்னைய பற்றி. நல்லா சூப்பராக பேசியிருந்தா விஜய் டிவியில், ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு கேட்டாங்க. நீ சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க மேடம், அதான் நான் சொல்லவே இல்லை அப்படி இப்படின்னாங்க.
ஆ. இதுல என்ன சிரிக்கிறதுக்கு இருக்கு? அவங்க வந்து
அவங்க பார்த்தோன்னே அவங்க மிரண்டு போயிட்டாங்க. நீ இவ்வளோ சூப்பராக பேசுறியாடா, எங்கிட்ட எப்படி தான் பேசுவ, அங்கே போய் நல்லா செம்மையாக பேசுறீங்க அப்படி பண்ணாங்க.
அவங்களே ஃபோன் பண்ணாங்களா உனக்கு?
அவங்களே கால் பண்ணி கேட்டாங்க. காலேஜ் உள்ளே போகும்போதே எல்லா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, ஏ செம்மையாக பேசுனடா, நல்லா ரீச் ஆகணும் அப்படின்னாங்க. அது சொன்னமே ரீச் ஆகிட்டேன், கொஞ்சம் ரீச் ஆகிட்டேன் எல்லாமே.
உங்களுக்கு காலேஜில் வந்து வேற எதுவும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களா? இல்லை வந்து
காலேஜ் எனக்கு ஃப்ரீ தான்.
எப்போலேருந்து ஃப்ரீ உங்களுக்கு?
எனக்கு நான் செகண்ட் இயர்லேருந்து படித்தேன், அப்புறம் காலேஜ் எனக்கு ஃப்ரீ தான் எனக்கு.
அப்படியா? எப்படி ஃப்ரீயாக கொடுத்தாங்க உங்களுக்கு?
இல்லை வீட்டுக்கு வந்தாங்க. சார் வந்து பேசினாங்க, ஃபீஸ் கட்ட முடியாதுப்பா, எங்களுக்கு நல்லா கஷ்டப்பட்ட ஃபேமிலி அம்மா சொல்லிச்சு, என்னை ஃப்ரீயாக சேர்த்துட்டாங்க.
உங்களுக்கு ஃபீஸ் கிடையாதா?
எங்களுக்கு நானும் தான். எனக்கு ஃபீஸ் உண்டு, நான் கட்டி தான் ஆகணும்.
ஆ.
6000 ரூபா கட்டணும்.
அது எப்படி நீங்களே சம்பாரிச்சு கட்டுறீங்களா?
ஆமாம், நாங்களாக சம்பாரிச்சு தான் கட்டுறோம். நானும் அண்ணனும் அங்கே தான் படிக்கேன். அண்ணனும் வேலைக்கு வருவான். அப்படிங்க பட்சத்தில் நானும் அண்ணனும்.
ஓ, அண்ணனும் படிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க.
ஆமாம், அண்ணனும் அப்படி தான் வேலை பார்க்கணும்.
நீங்கள் படிச்சு நீங்களே கட்டுவீங்க.
நாங்களே படித்து நாங்களே கட்டிக்கிடுவோம். அப்பாவாலையும் இப்போ வேலைக்கு போக மாட்டார் அப்பா.
ஆ.
அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால ஒரு வேலைக்கும் விட மாட்டேன்.
என்ன ஆப்ரேஷன் பண்ணிருக்க அவருக்கு?
வாழை வெட்டுறதுனால குடல்ல இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? அப்படின்னா இது
குடல் மேலே வெட்டும்போது குடல் இறங்கும்,
குனிஞ்சி வெட்ட மச்சல குடல்ல இறங்கும் அப்படிங்க பட்சத்தில் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஆ. அந்த வாழை தொடர்ந்து அந்த வேலையை பார்த்தா அந்த பிரச்சனை வரும்.
வாழை தோட்டத்தில் வேலை பார்க்க முச்சல குடல்ல இறங்கிரும்.
அது பிரச்சனை வரும்.
குனிஞ்சிட்டே தான் வேலை பார்க்க முடியும்.
ஏன்னா
ஒரு 5 மணிலேருந்து 11 மணி வரைக்கும்னா வேலை பார்க்கணுன்னா குனிஞ்சிக்கிட்டே வேலை பார்க்கணும்.
குனிஞ்சிக்கிட்டே தான் வேலை பார்க்கணும்,
சின்ன வயசுலேருந்தே அவர் அந்த வேலை தான் பார்க்காரு. அப்படிங்க முச்சில ஒரு கட்டத்தில் அவர் குடல்ல இறங்கிச்சு. அப்படிங்க முச்சில போன வருஷம் ஆப்ரேஷன் பண்ணிச்சு. அதனால டாக்டர்
இப்போ அந்த வேலை போக முடியல அவரால்.
போக முடியாது.
போகிறேன்னு சொன்னார்.
ஆ.
நான் டாக்டர் என்கிட்ட சொல்ல முச்சில அவர் போவேன்னு தான் சொல்லுவார்.
மறுபடியும் அது பண்ணால் பெருசாக தான் ஆகும்.
ஆனால் நீ போடாடா
இல்லை போக முடியும், செய்ய முடியாதுல்ல போனாலுமே அந்த வேலையை.
அவர் செய்துவோம் பாரு.
ம்.
நானும் விட மாட்டோம் வீட்டில்.
இப்போ அம்மாவும் இல்லை, அப்பாவும் வீட்டில் தான் இருக்காரு, அப்படிதானே?
அப்பாவும் வீட்டில் தான் இருக்கார்.
நீங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் படிச்சுக்கிட்டு ஃபேமிலியை பார்த்துக்கிறீங்களா?
வேலை பார்க்க. ஆமாம், வீட்டு செலவையும் பார்த்துக்கிடுவோம். நாங்கள் காலேஜ் செலவையும் நாங்களாம் பார்த்துக்கிடுவோம்.
இப்போ நீங்கள் இந்த கரண்டாக இன்னைக்கு வந்து ஒரு வாழைத்தார் சுமந்தா, ஒரு வாழைத்தார் சுமந்தா எவ்வளோ காசு?
13 ரூபா, 13 ரூபாண்ணா.
13 ரூபாயா?
ஆமாம்.
இப்போ 13 ரூபா. நாங்கள் சமக்க ஆரம்பிச்சல 5 ரூபாய்க்கு சமைச்சிருக்கோம்.
5 ரூபாய்க்கு தான் நம்ம
தூரத்தை பொறுத்து இந்த
ஒரே துட்டு தானா? எவ்வளோ இவ்வளோ கிட்டினாலும் துட்டு தான், லாங்கினா ஒரே துட்டு தானா?
இப்போ இந்த படம் வந்தது பிறகு அவங்க அந்த வியாபாரிகள்லாம் ஏதாச்சும் சொல்கிறாங்களா, ஏதாச்சும் பேசுகிறாங்களா?
இல்லை, அதை பற்றி ஒன்றுமே இன்னை வரைக்குமா நாங்கள் வாழைக்காய் சமந்து லோடு மேலே தான் உட்காந்து போவோம், தனியாக வண்டியில் அமர்த்த மாட்டாங்க.
தெரியல. அந்த வேலை போயிட்டு தான் இருக்கு. அப்படியா?
ஆமாம், இன்னை வரைக்கும் அப்படி தான்.
இல்லை, அந்த 19 பேர் இறந்தது பிறகு அதே தானா?
ஆமாம், அதே தான்.
என்ன சொல்றீங்க? அது அப்பனா அது அந்த 19 பேர் இறந்ததுக்கு எந்த பலனுமே இல்லையா? நீங்க வந்து
பலனே கிடையாது. இப்பவும் அதே மாதிரி தான் சார். லோடு ஏற்றி முடிச்சு தாவி மேலே தான் எல்லாம் உட்காந்துட்டு இருப்போம்.
அந்த கட்டிட்டு அந்த கயிறை பிடிச்சிட்டு போறாங்க.
அந்த பாறை மேலே தான் உட்காந்துட்டு இருப்போம்.
பாய் போட்டு அது மேலே தான் உட்காந்து போகிறது.
இப்போ நீங்க அப்படிதான் வர்றீங்களா?
அப்படி தானே இப்பவும் அப்படி தான் நடந்து
ஆமாம், இப்போ தான் ஆயிடுச்சு. ஆனால் வண்டி கேட்டால் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சாப்பாடும் கொடுத்து வண்டியும் கொடுத்தா ஏன் நஷ்டம்தான்ப்பா கிடைக்கும், மேலே ஏறி போங்கப்பா இப்படி தான் ஒரே வார்த்தை.
இல்லை, மேலே வந்து வண்டி கவர்றது ஒண்ணுன்னா மேலே லைன் இருக்கு, மரம் இருக்கு,
லைனில் ஆரம்பிச்செல்லாம் படுத்துக்கிட வேண்டியதான்.
அதெல்லாம் இப்போ பையன் வண்டியிலேருந்து இறங்கிட்டோம்.
படுத்துக்குவீங்க. லைன் இப்போ கரண்ட் இல்லை, கரண்ட் கம்பியெல்லாம் வந்து எப்படி பார்த்தாலும் லோடு ஏற்றுனது பிறகு தலையில் தட்டுற மாதிரி தானே இருக்கும்.
அது படுத்துக்கிடும், படுப்போம் அல்லது வண்டி விட்டு இறங்கிட்டோம்.
படுத்த மாதிரி தான் படுத்துக்க வேண்டியது.
இறங்கிட்டு அங்கிட்டு ஏறுவீங்களா மறுபடியும்?
ஆமாம்
ம்.
ஆனால் இப்போ வந்து நீங்கள் சட்டப்படி இந்த லோடு ஆட்டோ எம்டியாக போகும்போதே ஆட்கள் போகக்கூடாது. நீங்கள் வந்து அப்படி சொல்லி தான் சில பேர் பிடிப்பாங்க போலீஸ் எல்லாம்.
ஆமாம்
ஆமாம்
இன்னமும் லோடில் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க
ஆமாம், இன்னும் அப்படிதான்.
ஆமாம், லோடு தான். அது வந்து கரெக்டாக அவங்க எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அந்த ரூட் எப்படி போனால் போலீஸ் பிடிக்க மாட்டாங்க எல்லாமே எத்தனை வருஷமாக தொழில் பார்க்காங்க, அவங்களுக்கு தெரியாதா எப்படி போனால் பிடிக்க மாட்டாங்கன்னு.
நீங்கள்.
போலீஸார் மதிப்பாங்க, மதிச்சு ஃபைன்லாம் போட்டிருக்காங்க, ஃபைன்லாம் போட்டிருக்காங்க.
ம். ஆனால் அது அப்படி தொடர்ந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
அதான் ஃபைன் போட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான், துட்டு தான். 1000 சரி போகிறோன்னா போச்சு, அவங்க பாட்டு போயிடுறாங்க.
நீங்கள் வாழை சுமக்க போகிறீங்க. என்ன மாறினா அந்த வேலையில் என்னெல்லாம் கொஞ்சம் நல்லது நடந்தா இதெல்லாம் மாறினா எவ்வளவு?
ஒரு 2 ரூபா கூட்டிக்கிட்டா நல்லா தான் இருக்கும். ஒரு 2 ரூபா கூட்டம் நல்லா தான் இருக்கும்.
ஒரு வாழைதாருக்கு 2 ரூபா கூட்டினா 15 ரூபா கொடுத்தா
15 ரூபா கூட்டினா கொஞ்சம் கொஞ்சம் இதாகும்.
அது அது போதுமா உங்களுக்கு?
போதும்ண்ணா, ரொம்ப ஆசைப்படாங்க. 2 ரூபா கூட்டினாலே போதும்.
சில இதில் காலைல சாப்பிடாம போவோம். அப்படின்னு சொல்லி தூரத்துலேருந்து செமந்துட்டு வந்துச்சுல வயிறுலாம் பசிக்கும்.
ஏன் சாப்பிடாம சுமக்கவே முடியாதுல்ல, காலைல பசிக்கும்ல.
சமைக்க
சமைக்கவே முடியாது, அது தூக்கவே முடியாது. ஏன்னா வயிறும் குத்திக்கிட்டே இருக்கும்.
அப்படியெல்லாம்
ஆமாம்.
ஏன்னா வெயிட் தூக்கும் போது வயிறு மேடு பள்ளம் மேடு பள்ளம் இருக்கும்போது குத்திக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து.
வீட்டிலலாம் காலைல சோறுலாம் பொங்க மாட்டாங்க. லேட்டாக தான் பொங்குவாங்க.
பழைய கஞ்சி தான் இருக்கும், பழைய கஞ்சி தான் சாப்பிட்டு போயிருக்கணும்.
லேட்டாக பொங்க மிச்சல சாப்பிடாம போயிடுவோம். சில நாளுக்கு மட்டும்தான் வாங்கி தருவாங்க காலைல சாப்பாடு.
ம்.
அப்படி இல்லைன்னா காலைல சாப்பிட்டா சில நாளுக்கு வேணும்னா மதியம் வாங்கி தர மாட்டாங்க.
ஒரு வேளை வாங்கி தருவாங்க.
ஒரு வேளை வாங்கி தருவாங்க. அப்படிங்க பட்சத்தில் நம்ம அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் சுமந்துட்டு வந்துச்சுல எத்தனை திருப்பு சமைக்க அதனால் முடியாது. வயிறு பசிக்கும். அப்போ வயிறு
ஏன் சின்ன பசங்களை சுமக்க கூப்பிட்றாங்க உங்களை மாதிரி? அது வந்து அந்த வேலைக்கு வந்து பெரியவங்க வந்து வெட்ட போயிடுவாங்களா? மற்ற வேலைக்கு போயிடுவாங்க.
ஆமாம், அவங்க தான் வாழட்டை போயிருந்தாங்க.
பெரியவங்க இப்படி பக்கத்தில் வாழை மரத்தில் கான் வெட்ட போயிடுவாங்க.
கான் வெட்ட போகிறது சம்பளம் அதிகம்,
அவங்க சம்பளம் இதே மாதிரி தான்.
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன ஒரு 300 ரூபா 400 ரூபா அவ்வளோ கிடைக்கும். அவங்க 5 மணிக்கு காலைல போய் 11 மணி 12 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
11 மணி.
வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே ஆடு மாடு அதெல்லாம் அவுத்துட்டு போயிடுவாங்க.
நாங்கள்
ஓ, ஆனால் வாழை சுமக்கிறது உங்களை மாதிரி பசங்க தான் அதிகமா?
ஆமாம்
அதிகமாக.
உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் அக்கா, உங்கள் தங்கச்சிக்கு, உங்கள் எல்லாருக்கெல்லாம் இப்போ என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
வயிறார சாப்பிட்ணும், அன்றைக்கி ஃபுல்லாமே தெம்பாக சாப்பிட்ணும். ஏன்னா எனக்காக நல்லா ஓடி ஓடி.
இல்லை ரொம்ப சாதாரண சாப்பாடாக சாப்பிட்டுட்டு இருக்காங்களா இப்போ?
ஆமாம், இப்போ சாதாரண சாப்பாடு எனக்கு எங்களுக்கு மட்டும் சுடுசோறு பொங்கி தருவாங்க. அம்மா பழைய கஞ்சி அப்படி தான் கருவாடு குழம்பு அதே மாதிரி கொண்டு போவாங்க. இதுவும் நல்ல சாப்பாடு அம்மா சாப்பிட்டது கிடையாது. நான் என் அக்காவும் அதே மாதிரி தான். அவன் நல்லா இப்போ சின்ன வீடு கட்டி கொடுத்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ணும், டிவி பார்த்து சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்குண்ணா.
வீடு கட்டணும், பெரிய டிவி வாங்கிடணும்.
ஃபேமிலியாக டிவி பார்த்து நல்லா சாப்பிடணும். நல்லா இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா கீழே தான் படுக்கும், பெட்டில் கூட படுத்தது கிடையாது. அங்கே பிறந்த வீட்லையும் சரி, வாடகை வீட்லையும் சரி, கீழே தான் படுத்து கிடக்கும். இன்ன வரைக்குமே கீழே தான் படுக்கும். அதான் நல்லா பெட்ரூம் நல்லா தூங்கணும் அன்றைக்கி ஃபுல்லாக அப்படின்னு ஒரு ஆசை இருக்குண்ணா.
சரி, நல்லா படிங்க. உங்கள் இப்போ வந்து நிறைய உதவி கிடச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உங்கள் லைஃப் கொஞ்சமாச்சும் ஈஸியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். படித்து நல்லா மேலே வரதுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
Thanks.